இஸ்லாமிய மார்க்கம் தான் இருக்கிறது என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகிய நான்கு கட்ட ஆய்வுகளின் பின்னாலும் பியூ ஆராய்ச்சி மையம் இதே கருத்தை வலியுறுத்தி இருந்தது இதுவரைக்கும் உலகத்திலேயே அதிகமான இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாடாக இருப்பது இந்தோனேஷியா ஆனால் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளை அடைகிற போது அதிகமான இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாடாக இந்தியா தான் இருக்க போகிறது இஸ்லாத்தை நோக்கி ஏன் கவரப்படுகிறார் அவர் இஸ்லாத்திற்கு வருவதற்கான காரணங்கள் என்ன என்று சொல்லி அவங்க துல்லியமான ஒரு ஐந்து காரணங்களை பட்டியலிட்டு இருக்கிறார்கள் கடந்த காலங்களில் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலே வசலம் அவர்களையே கார்டூன் சித்திரங்களாக வரைந்து இவர்தான் முகமது சல்லாஹு என்று கிண்டல் செய்த காட்சிகள் நடந்தேறியது டென்மார்க்கினுடைய ஷார்லி ஹெப்டோ பத்திரிகை தான் முதன்மையாக இதை செய்ததையும் நாம் அறிவோம் சர்வதேச அளவில் இது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியது காசாவிலே யுத்தம் நடைபெற்றால் பாதிக்கப்படுகிற மக்களே தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த சடங்கும் கிடையாதுங்க எந்த சாஸ்டாங்கமும் கிடையாதுங்க நீங்க எந்த ஒரு காரியத்தையும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க லா இலாக இல்லல்லா முகமது ரசூலுல்லா என்கிற ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாலே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவராக கணிக்கப்படுகிறார் சிறை கைதிகளில் பல பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட என்கிறது அந்த ஆய்வு ஏன் சிறை கைதிகள் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார்கள் என்று பார்க்கும்போது அலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே முதலாவது நோன்பை நோற்றவர்களாக இன்றைய இஃப்தாருடைய நிகழ்விலே நாம் அத்தனை பேரும் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இஸ்லாமிய மார்க்கம் தொடர்பான மிக முக்கியமான பல செய்திகளை இந்த நேரத்திலே உங்களோடு பேசலாம் உங்களுக்கு தெரிவிக்கலாம் என்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோக்கள் ஒளிபரப்பப்படுகிறது குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும் உலகம் முழுவதும் எப்பொழுதும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விவகாரம் இருக்கும்னா முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் இஸ்லாம் திருமறை குரான் முகமது ரபி சல்லாஹ் வசலம் என்கிற இந்த வார்த்தைகள் எப்பொழுதுமே பேசப்படக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது அதற்கான பல காரணங்களும் இல்லாமல் இல்லை இப்படியான நிலையில்தான் இந்த ரமதானுடைய காலகட்டத்திலே நாம் இரண்டு தலைப்புகளோட இது தொடர்பான பல செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம் தலைப்பாக பதினைந்து நாட்கள் மகிழ்ச்சியை தேடிய மனிதர்கள் என்கிற தலைப்பில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்தை புரிந்து கற்று அதன்பால் ஈர்க்கப்பட்ட பிரபலமான பதினைந்து பேருடைய வரலாறுகளை பார்க்க இருக்கிறோம் அதே நேரத்தில் எப்படி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின்பால் கவரப்பட்டார்கள் என்பது என்பது தொடர்பாக தனியாக வரலாற்று நாயகர்கள் என்ற தலைப்பில் இன்னும் ஒரு பதினைந்து உரைகளையும் பார்க்க இந்த இரண்டு உரைகளுமே நம்முடைய ரஷ்மி நம்மயசி அப்டேட்ஸ் ரஷ்மி நம்மயசி நியூஸ் என்கிற இரண்டு யூடியூப் சேனல்கள்லையுமே ஒளிபரப்பாக இருக்கிறது அது மட்டுமல்லாமல் இந்த இரண்டு தலைப்புகளும் ஒரு நாள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிரபலங்களுடைய வரலாறு ஒளிபரப்பப்படுகிற அதே நேரம் மறுநாள் இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட்ட நபித்தோழர்கள் ஒருவருடைய வரலாற்று நிகழ்வு பேசப்பட இருக்கிறது பெரும்பாலும் இருபது நிமிடங்களுக்குள்ளாகத்தான் இந்த உரைகளையும் நாம் அமைக்க இருக்கிறோம் இந்த உரைகளை தொடர்ந்து பார்ப்பது மட்டுமல்லாமல் அனைத்து சகோதரர்களுக்கு மத்தியும் இதை கொண்டு போய் சேருங்கள் என்கிற பணிவான கோரிக்கையோடு இன்றைய உரையை நாம் இருக்கிறோம் இஸ்லாத்தை தாய்மதமாக ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்திற்கு நுழையக்கூடிய சகோதரர்கள் அவர்கள் எப்படி இஸ்லாத்திற்கு வருகிறார்கள் எப்படி கவரப்பட்டார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக இஸ்லாமிய மார்க்கம் உலக அளவில் எப்படி தாக்கம் செலுத்துகிறது

உலகிலேயே மிக வேகமாக பரவக்கூடிய மார்க்கமாக கொள்கையாக சித்தாந்தமாக இஸ்லாம்தான் இருக்கிறது என்பதை அறிவித்திருந்தார்கள் எழுபதாம் ஆண்டுகளை அடைகிற போது உலகத்திலேயே பின்பற்றக்கூடிய மார்க்கமாக மதமாக இஸ்லாம் தான் இருக்கப் போகிறது முஸ்லிம்கள் அதிகமானவர்களாக இருக்க போகிறார்கள் என்பதையும் அதே ஆய்வறிக்கையில் சொன்னது மட்டுமல்லாமல் ஐரோப்பா அடைகிற போது பத்து சதவீத மக்கள் தொகை இஸ்லாமியர்களாக இருக்கப் போகிறார்கள் என்கிறது பியூ யூ ஆராய்ச்சி மையம் ரெண்டாயிரத்தி பத்து அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்வறிக்கையில் சொன்ன ஒரு செய்தி என்னன்னு சொன்னால் இதுவரைக்கும் உலகத்திலேயே அதிகமான இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாடாக இருப்பது இந்தோனேஷியா ஆனால் ஐம்பதாம் ஆண்டுகளை அடைகிற போது அதிகமான இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாடாக இந்தியா தான் இருக்க போகிறது அப்படி இந்தியா மாறுகிற போதும் இந்துக்களுடைய வளர்ச்சி விகிதத்தில் அவர்களுடைய எண்ணிக்கையில் எந்த குறைவும் ஏற்படாது என்பதையும் அதே ஆய்வறிக்கை சுட்டிக்காட்டியிருந்தது எனவே இரண்டாயிரத்தி ஐம்பதுகளை அடைகிற போது இந்திய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க போகிறது என்பது மிக தெளிவாக தெரிவது மட்டுமல்லாமல் தற்போதைய நிலையில் இந்திய முஸ்லிம்கள் சுமார் இருபது கோடிக்கு அதிகமானவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது அதே போன்றுதான் பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ்ல இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளை நாம் அடைகிற போது அங்குள்ள மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதமாக கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை குறைவடையும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது அதே ஆய்வறிக்கையில் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளை அடையும் போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில நூறு பேரில் ரெண்டு பேர் இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக இருப்பார்கள் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையினுடைய சாராம்சம் சுருக்கமாக இருக்கிறது இப்படி உலகம் முழுவதுமே இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக வேறு ஒரு கொள்கையை வேறு ஒரு சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள் மாறுவதற்காக

தகவல்களாக இருக்கிறது ஒருவர் இஸ்லாத்தை நோக்கி ஏன் கவரப்படுகிறார் அவர் இஸ்லாத்திற்கு வருவதற்கான காரணங்கள் என்ன சொல்லி அவங்க துல்லியமான ஒரு ஐந்து காரணங்களை பட்டியலிட்டு இருக்கிறார்கள் அந்த ஐந்து காரணங்களை பார்க்கும்போது நிச்சயமாக இந்த ஐந்தில் ஒன்று கண்டிப்பாக ஒவ்வொரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சகோதரனையும் கவர்ந்திழுக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்றுக்கருத்தும் இருக்க முடியாது இப்ப நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உலகம் முழுவதும் சுமார் ஒன் பாயிண்ட் எயிட் பில்லியன் முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள் என்பது கணிப்பிடப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட கோடி மக்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள் இது உலக மக்கள் தொகையில நான்கில் ஒரு பகுதி என்பதையும் நாம் இப்போதைய கிறிஸ்தவ சமூகத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக கொண்ட மதமாக மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் தான் மிளர்கிறது என்பதையும் இந்த ஆய்வறிக்கை மிக துல்லியமாக சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் நாம் ஏற்கனவே சொன்னதை போல ஒருவர் இஸ்லா கவர் காரணங்களுடைய பட்டியலையும் விரிவாக பார்க்க முடியும் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு பல காரணங்கள் இருக்கலாம் கொள்கையை பார்த்து இஸ்லாத்திற்கு வரலாம் குரானை படித்து இஸ்லாத்திற்கு வந்திருக்கலாம் முஸ்லிம்களுடைய நடத்தைகளை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கலாம் ஒருவரை திருமணம் முடிப்பதற்காக கூட இஸ்லாத்திற்கு ஏற்றுக்கொண்டு வருகிற காட்சிகளை நம்ம பார்க்கிறோம் எந்த பிழையும் கிடையாது ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு பல காரணங்கள் இருக்க முடியும் இதிலே முதன்மை காரணமாக பலரும் பட்டியலிடக்கூடிய பல ஆய்வாளர்களும் பட்டியலிடக்கூடிய ஒரு காரணம் என்னன்னு சொன்னா இஸ்லாம் பற்றிய ஊடகங்களுடைய கவரேஜ் ஊடகங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் இதுதான் பெரும்பாலும் ஒரு நூறு பேர் ஆய்வு பண்ணாங்கன்னு சொன்னால் அதில் தொண்ணூற்றி ஒன்பது பேர் முதல் காரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா இஸ்லாத்திற்கு அதிகமானவங்க வர்றதுக்கு காரணமே இஸ்லாம் பற்றிய தவறான பிம்பங்களை ஊடகங்கள் உருவாக்குவது தான் நீங்கள் எந்த ஊடகத்தை எடுத்தாலும் சரி அந்த ஊடகங்களுடைய தலைமை செய்தியாக தலைப்பு செய்தியாக அடிக்கடி இஸ்லாம் வருவதை பார்க்க முடியும் வேறு எங்கேயும் நீங்கள் போய் தேட தேவையில்லை லண்டன் பிபிசியினுடைய தமிழ் பகுதியை மட்டும் நீங்கள் பார்த்தாலே தெரியும் அடிக்கடி அவங்க மாசத்துக்கு ரெண்டு தலைப்பு முஸ்லிம்கள் தொடர்பாக இஸ்லாம் தொடர்பாக பதிவிடுவதை நீங்கள் பார்க்க முடியும் முஸ்லிம் பெண்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் முஸ்லிம் ஆண்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் இஸ்லாம் சமூகத்தை பற்றி அவங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்குது என்னன்னா அடிக்கடி அதை எடுத்து கிண்டி அதுல எதையாவது சொல்லி அதை ஒரு பேசு பொருளாக ஆக்குவது என்பது அவர்களுடைய அஜெண்டாவில் இருப்பதை நம்ம பார்க்க முடியும் அந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஊடகங்களுடைய கவரேஜ் தான் அதிகமானவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கான முதன்மை காரணமாக இருக்கிறது ஊடகங்களில் முஸ்லிம்களை

மிகப்பெரிய சர்ச்சியாக மாறியது அதனை ஒரு திரைப்படமே எடுக்கப்பட்ட நபிகள் கொச்சைப்படுத்துகிற முனைப்பு எல்லாம் நடந்தது ஏன் நம்ம நாட்டில் கூட நாடுகளில் நடைபெற்று வருகிறது இன்னும் சொல்ல இப்பொழுது உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மூன்று நான்கு பிரச்சனைகள் நடைபெற்று வருகிறது ஒன்று முதலில் காசாவில் நடைபெற்று வரக்கூடிய காசா எதிரான இஸ்ரேலுடைய தாக்குதல் இரண்டாவது உக்ரைன்ல நடைபெற்று வரக்கூடிய ரஷ்யா உக்ரைன் வாராக இருக்கிறது மூன்றாவது சோமாலியா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளில் நடைபெறக்கூடிய யுத்தங்களாக இருக்கிறது இதிலே உக்ரைன் ரஷ்யா வார தவிர்த்துட்டீங்கன்னா மற்ற எல்லாமே ஏதோ ஒரு வகையில் இஸ்லாமியர்களோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும் முஸ்லிம் தேசங்களோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும் என்பதை நாம் அவதானிக்க முடியும் இந்த நிலையில ஊடகங்கள் இதை எப்படி சித்தரிக்கிறது காசாவிலே யுத்தம் நடைபெற்றால் பாதிக்கப்படுகிற மக்களே தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள் ஈராக்கிலே கொல்லப்படுகிற மக்களே பயங்கரவாத சித்தரிக்கப்படுகிறார்கள் சித்தரிக்கப்பட்டார்கள் பயங்கரவாதிகளாக ஊடகங்களால் பார்க்கப்படுகிறார்கள் ஆனால் கொலைகளை நடத்துகிறவர்கள் தாக்குதல்களை நடத்துகிறவர்கள் ஆயுதங்களை ஜனநாயகத்தின் காவலர்களாக பார்க்கப்படுகிறார்கள் இந்த நிலையில தான் ஊடகங்களை பார்க்கிற சாதாரண மக்கள் என்ன ஏன் ஏன் இஸ்லாம் குறிவைக்கப்படுகிறது ஏன் இஸ்லாமிய குறிவைக்கப்படுகிறது அதிலே அப்படி என்ன இருக்கிறது என்று தேடுகிறார்களாம் தேடுகிற போது அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள் உண்மை எதுன்னு தேடி பார்க்கும் போது ஊடகங்கள் சொன்னது உண்மை இல்லை ஊடகங்களுக்கு வெளியில இருக்கிற ஒரு உண்மை இருக்கிறது என்பதை அறிந்து கொள்கிறார்கள் அதற்கு மிகப்பெரிய சான்றாக நாம் பார்க்க முடிகிற ஒரு சான்றுதான் குவாண்டனாமா சிறைச்சாலையினுடைய சிறை கண்காணிப்பாளராக இருந்தவர் கடைசியிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அவருடைய வரலாறு நம்முடைய தொடரிலே வர இருக்கிறது அதே போன்று தாலிபான்களின் பிடியிலே சிக்கிக் கொண்ட

முகமதுல ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக் எந்த பண்ண வேண்டிய அவசியமே சொல்லிவிட்டாலே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவராக கணிக்கப்படுகிறார் தவிர வேறு எந்த கடவுளும் கிடையாது அவன் தான் ஏக இறைவனாக இருக்கிறான் அதே நேரத்தில் முகமது நபி அவர்களை நான் இறைவனின் இறுதி இறை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சாட்சி பகர்கிறேன் என்று ஒருவர் சொல்லிவிட்டால் அவர் இஸ்லாமியனாக மாறிவிடுகிறார் ஈஸியான கடவுள் யாருமே துணைக்கு நிற்க வேண்டிய கடவுள் இன்னொருவர் போய் பரிந்துரைக்க வேண்டிய கடவுள் கொள்கையை இஸ்லாம் எங்கேயுமே சொல்லலை கடவுள்கிட்ட லேசாக நீங்கள் போயிட முடியாது நீங்க போகணும்னா உங்களுக்கு வேறொருத்தரை கூட்டிக்கிட்டு தான் நீங்க போகணும் என்கிற தத்துவத்தை எல்லாம் இஸ்லாம் சொல்லவில்லை நீங்களே நேரடியாக கடவுளிடத்தில் கேளுங்கள் நீங்களே உங்கள் கோரிக்கைகளை முன்வையுங்கள் முகமது நபி எதை சொல்லியிருக்கிறாரோ அதை பின்பற்றுங்கள் இந்த

இந்த ஊருக்கு நம்ம கடந்த சில நாட்களாக கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ள நிவாரணம் அதற்கு பிறகு பாடசாலை மாணவர்களுக்கான உதவி என்று சொல்லி வேலைகளுக்காக நம்ம வருகிற போது சமூக பணிகளுக்காக வருகிற போது பல சந்தர்ப்பங்களில் அவதானிச்சோர் விவகாரம் என்னென்னு கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய சில சகோதரர்கள் இருக்கிறாங்க அவங்க இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்கள் வட்டத்துக்குள் வரக்கூடியவர்கள் ஆனால் அவங்களுடைய நிலையை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சகிக்க முடியாது ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அவர்களுடைய பொருளாதாரம் ரொம்ப மந்தகதியில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடியும் இங்க அவங்க வாழக்கூடிய வீடுகளாக இருந்தாலும் சரி அவர்களுடைய வாழ்க்கை முறைகளாக இருந்தாலும் சரி ஆக அடிமட்டத்தில் இருக்கக்கூடியதை தான் நம்ம கவனிக்க முடிஞ்சது அந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வாழக்கூடிய சில வீடுகள் பிறருடைய வீடுகளில் வாழ்றாங்க அந்த வீடுகள் கூட ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையில இருக்கிறது அப்போதான் நம்ம இங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய சகோதரர்களோடையும் பேசி கலந்து ஒரு முடிவு எடுத்தோம் என்னன்னு சொன்னா நம்ம இந்த ரமலானை பயன்படுத்தி இந்த சகோதரர்களுக்கு ஒரு பதிமூணு குடும்பங்கள் இருக்கிறாங்க ஏற்றுக்கொண்டு குடும்பமாகவே வந்தவர்கள் இவங்களுக்கு நம்ம அவர்களுக்கு தேவையான ஓரளவுக்கு அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு வீட்டையாவது அமைத்து கொடுப்பதற்கான ஒரு முயற்சி எடுப்போம் என்கிற அடிப்படையில் இந்த பகுதிகளில் ஒரு லேண்ட் எடுத்து அதில் ஒரு பதிமூணு வீடுகளை கட்டி கொடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த வீடியோவை நம்ம உங்களுக்கு வெளியிடுறோம் இன்ஷா அல்லாஹ் இந்த அடிப்படையில் அவர்களுக்கான இந்த உதவிகளை நீங்க பண்றதுக்கு போது ரமதான்ல கண்டிப்பாக அது அவர்களுக்கு ஒரு மிக பெரும் பாக்கியமாக மிக பெரும் அருளாக அமைந்து விடும் என்பதுல மாற்று கடத்தில தக்காத்து ये கூட்டத்தாருக்கு பெற முடியும் என்று திருமறை குரான் நமக்கு சொல்லுகிறது அதிலே ஒரு கூட்டத்தார் மல்லஃபத்துல் குலுப் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று திருமறை குரான் சொல்கிறது இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்படக்கூடியவர்கள் என்றால் அதில் முதல் லிஸ்டில் வரக்கூடியவங்களை இவங்க தான் எனவே இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்கிறார்கள் இந்த மார்க்கத்தை உண்மை என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இப்படி இஸ்லாத்தையும் கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் நம்ம கண்ணு முன்னாடி ரொம்ப வறுமையில் இருக்கும்போது அவர்களுக்கான உதவியாக நாம் இதை செய்ய வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது இருக்கிறது இந்த ஆண்டுக்கான உங்களுடைய ஜக்காத்து நிதியில் எட்டு கூட்டத்தாருக்கு கொடுக்க முடியும் என்கிற இஸ்லாத்தினுடைய அனுமதி காரணமாக அவர்களுக்கான ஒரு பகுதியை ஒதுக்குவதற்கு இன்றே தயாராகி விடுங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்கிற இந்த உதவிகள் அவர்களுக்கு பரிபூர்ணமாக போய் சேர்ந்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து அதனூடாக இறைவனிடத்தில் உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு உண்டான நன்மைகள் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கிறது எனவே உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே இந்த பணிக்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இந்த சகோதரர்களுக்காக வாரி வழங்குங்கள் மூன்றாவது பிரபலமான காரணமாக சொல்லப்படுவது என்னன்னா இஸ்லாம் வழங்குகிற உரிமைகள் குறிப்பாக பெண் பெண்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது அதற்கான அடிப்படை காரணமாக அவங்க எதை உலகத்தில் சொல்லப்படுகிற உரிமைகளை தாண்டி இஸ்லாம் தான் பெண் உரிமையை கொடுத்திருக்கிறது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்வறிக்கையில் அவங்க சொன்ன ஒரு முக்கியமான ஒரு கோட்பனின் ஒரு விஷயம் என்ன சொன்னி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக முகமது நபி சல்லாஹுலே வசலம் அவர்கள் இஸ்லாத்தை இந்த உலகத்திலே போ ஆரம்பிக்கிற போது அங்குள்ள மக்கள் பெண் குழந்தை பிறந்தாலே அந்த குழந்தையை மண்ணில் போட்டு புதைக்கிற ஒரு காரியத்தை செய்து வந்த நிலையில் பெண் குழந்தையும் நிகரானவர்கள் தான் அவர்கள் அவர்களும் என்று உரிமைகளை கொடுத்து பெண் சிசு கொலையை பாரிய குற்றமாக நிரூபித்து அதற்கான தண்டனையை உருவாக்கி இஸ்லாம் தான் பெண்களை பாதுகாத்தது என்கிற செய்திகளை பல பேரும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் என்கிறது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இந்த நபிமொழியை கூட அதிலே சுட்டி கூடிய காட்சியையும் நம்ம பார்க்க முடிகிறது அது மட்டுமல்ல பெண்களுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகள் எல்லோரும் கேள்வி எழுப்புகிற உரிமை என்னன்னா தலையில் முக்காடு போட சொல்றாங்க உடம்ப மறைக்க சொல்றாங்க மார்பகத்தை மறைக்கச் சொல்றாங்க இப்படியான கட்டுப்பாடுகளை இஸ்லாம் சொல்கிறது என்கிற குற்றச்சாட்டை பல பேரும் சொல்லும்போது யுவான் ரெட்லி போன்றவர்களாக இருக்கலாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பல ஆயிரக்கணக்கான பெண்களாக இருக்கலாம் அவர்கள் அத்தனை பேரும் சொல்லிக்கொண்ட மிக அருமையான தத்துவம் என்னென்னா திறந்து வைத்திருக்கக்கூடிய இனிப்பை நோக்கி தான் எப்பொழுதுமே கொசுக்கள் வந்து மொய்ப்பதற்கு ஆரம்பிக்கும் மூடி வைத்திருக்கக்கூடிய எந்த இனிப்பையுமே கொசுக்கள் மொய்க்க முடியாது என்கிற காரணத்தினால் என்பவள் அவளுடைய அங்கங்கள் பாகங்கள் மூடப்பட வேண்டியது கண்ணியப்படுத்தப்பட வேண்டியது அவள் விற்பனை பொருள் அல்ல போக பொருள் அல்ல என்பதை இஸ்லாம் நிரூபித்தது எனவே மூன்றாவதாக பெண்கள் அதிகமாக இஸ்லாத்திற்கு வருவதற்கான காரணமே இஸ்லாம் கொடுக்கக்கூடிய பெண் உரிமைகள் என்பதை அடிப்படையாக சொல்லி இருக்கிறார்கள் நம்ம அடுத்து பெண்களை பற்றிய செய்திகளை பார்க்கும் போது இதை முக்கியமாக கவனிக்க முடியும் நான்காவதாக சொல்லப்படுகிற மிக அருமையான இன்னொரு காரணம் என்னென்று சொன்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வுகள் எக்காலத்திற்கும் முக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது நம்ம ஒரு கொள்கையை ஒப்புவிக்கிறோம்னா ஒரு கொள்கையை சித்தாந்தத்தை கொண்டு வந்து நிறுத்துறோம்னா அந்த சித்தாந்தம் எப்பொழுதும் போற்றத்தக்கதாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு கொள்கையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் காலாவதியானதை நீங்கள் பார்த்திருக்க முடியும் குறிப்பாக உலகத்திலேயே ரொம்ப அதிகமாக தாக்கம் செலுத்திய ஒரு கொள்கையாக கம்யூனிசத்தை நம்ம பார்க்க முடியும் கம்யூனிச கொள்கைகள் பேசப்படுகிற நேரத்தில் தொழிலாளர் வர்க்கமே அவர்களுக்கு ஆண்டுகளுக்கு பின்னால் அணிதிரண்ட காலகட்டம் இருந்தது ஆனால் இன்றைக்கு கம்யூனிச சித்தாந்தம் தோற்றுப்போன சித்தாந்தமாக பார்க்கப்படுவதை நம்ம பார்க்க முடியும் உலகில் மிகப்பெரிய கம்யூனிச நாடாக அறியப்பட்ட சீனாவே கம்யூனிச கொள்கைகளை விட்டு வெளியே வந்து உலகமே ஒப்புக்கொள்கிற வேறு விதமான கொள்கைகளுக்கு நகர்ந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியும் ஒரு சில நாடுகள் மாத்திரம் இன்னும் கம்யூனிசத்தோடு ஒட்டி கொண்டிருக்கின்றன அவைகளும் பொருளாதார கொள்கையில் பல மாற்றங்களை செய்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும் இப்படி கம்யூனிசமே தோற்று

சிறைச்சாலையில் இருந்துதான் அவருடைய வரலாற்றையும் நாம் இதிலே பார்க்க இருக்கிறோம் மிக அழகான வரலாறு மிக அன்பான வரலாறும் கூட அவருடைய பிரச்சார பணி என்பது புல்லரிக்க வைக்கிற பணி அதை பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் அமெரிக்காவே ஒரு கணம் நின்று யோசித்த ஒரு இடமாக மால்கம் ஹெக்ஸினுடைய பிரச்சாரங்கள் அமைந்தது சிறையில் வைத்து தான் அவருக்கு இஸ்லாம் கிடைத்தது இப்படி பல சிறையில் வைத்து மாற்றம் ஏற்படுகிறது என்கிற செய்தியையும் பியூ ஆராய்ச்சி மையமே எடுத்துச் சொல்வதை நம்ம பார்க்க முடிகிறது கடைசியாக ஐந்தாவதாக சொல்லப்படக்கூடிய ஒரு அற்புதமான காரணமும் இருக்குதுங்க அது என்ன காரணம்னா நிறைய பேர் இஸ்லாத்திற்கு வருவதற்கு சக முஸ்லிமை அவர்கள் சந்திப்பது ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது தன்னுடைய நண்பர் இஸ்லாமியராக இருக்கிறாரு அவரோட நான் பழகினேன் அதனால இஸ்லாத்துக்கு வந்தேன் என்கிற காரணத்தை சொல்கிறார்களாம் அப்படி காரணம் சொன்னவர்கள் ஒரு இரண்டு விஷயங்களை சுட்டிக்காட்டி காட்டி இருக்கிறாங்க அதுல மிக முக்கியமானது என்னன்னா நம்மை பார்க்கும் போது அவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக பார்க்கிறார்கள் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் இன்னொரு முஸ்லீமை பார்த்து புன்னகைப்பதும் தர்மம் என்றார்கள் தர்மம்னா பணத்தால் கொடுக்கிறது இல்லை ஒருத்தரை பார்த்து சிரிச்சுட்டு போங்களே ஏன் முறைச்சிக்கிட்டு போகணும் ரொம்ப மகிழ்ச்சியாக கடந்து போயிருங்க அதை அதெல்லாம் மனசெல்லாம் அப்படி தூக்கி வெளியில வீசின மாதிரி ஆயிரும் ரொம்ப இன்பமாக இருக்கும் அதை இவர்கள் செய்கிற போது என்னடா இது நம்மளை பார்த்து அழகான ஒரு புன்முருவல் பூத்துவிட்டு போனானே சிரிச்சுட்டு போனானே மகிழ்ச்சியா இருந்தது ஏன் இவர்கள் இப்படி என்று கவரப்படுகிறார்களாம் இரண்டாவதாக சொல்ல

அழைக்கும் என்றாலே ஏக இறைவனுடைய அமைதி உங்களுக்கு உண்டாகட்டும் அந்த கணம் நான் நின்று யோசித்தேன் என்கிறார் இதிரிஸ் தௌஃபிகி அவருடைய வரலாறும் பின்னால் இருக்கிறது எதற்காக சொல்கிறேன் என்றால் எகிப்துக்கு பயணப்பட்டவர் எகிப்திலே ஒரு சிறுவன் தன்னை பார்த்து அஸ்ஸலாமு அழைக்கும் என்கிறான் என்னை பார்த்து ஏன் இவன் சலாம் சொல்ல வேண்டும் எதற்காக எனக்கு பிரார்த்திக்க வேண்டும் என்று ஒரு கணம் சிந்தித்தவர்தான் தான் இஸ்லாத்துக்குள் நுழைந்தார் என்ன காரணம் என்று சொன்னால் எங்களுக்காக பிரார்த்திக்க கூடிய இவர்கள் எங்களை கொள்ளுவார்களா எங்களுக்காக துவா செய்யக்கூடிய இவர்கள் எங்களுக்கு எதிராக நிற்பார்களா எங்களை வாழ்த்துகிற இவர்கள் எங்களை அழிக்க வேண்டும் என்று நினைப்பார்களா நிச்சயமாக அது நடக்காது பொய்யான பிம்பம் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள் எனவே இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள் என்று இப்படி ஐந்து காரணங்களை அழகாக ஒப்பிட்டு காட்டுகிறார்கள் சர்வதேச ஆய்வாளர்கள் உலகம் முழுவதும் இன்றைக்கு அமெரிக்காவாக இருக்கலாம் பிரித்தானியாவாக இருக்கலாம் கனடாவாக இருக்கலாம் இந்தியாவாக இருக்கலாம் இருக்கலாம் சவுத்தாக எந்த பகுதியாக இருந்தாலும் அதிகமாக இஸ்லாத்தை நோக்கி மக்கள் கவரப்படக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது இஸ்லாம் அவர்களை ஈர்த்து எடுக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து அவதானிக்க முடிகிறது பார்க்க முடிகிறது இதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா முஸ்லிம்கள் என்னாலே நிறைய அரபு நாடு இருக்குதானே அதனால முஸ்லீம்கள் அதிகம்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அந்த பிம்பமும் போலியானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் உலகிலேயே அரபு இஸ்லாமியர்கள் பதினைந்து சதவீதம் தான் இருக்கிறார்கள் மற்ற அத்தனை பேரும் மிடில்இஸ்டுக்கு அவுட்டில் இருக்கக்கூடியவங்க அவுட் ஆஃப் மிடில்இஸ்டில் இருக்கக்கூடியவங்க எனவே மிடில் ஈஸ்ட்ல மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க அதனால இஸ்லாமியர்கள் அதிகம்னு புரிஞ்சுக்கிறாங்க இஸ்லாமிய மக்களுடைய சனத்தொகையில் வெறும் பதினைந்து சதவீதம் தான் கிழக்கு அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய அரபு இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள் மற்ற அத்தனை எத்தனை பேருமே அதற்கு வெளியிலே இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்தை கற்று புரிந்து அதை ஏற்றுக்கொண்டு உள்ளே நுழையக்கூடியவர்கள் குரானுடைய ஈர்ப்பு சக்தி அப்படிப்பட்டது நபிகள் நாயத்துடைய கொள்கைகளுடைய தாக்கம் அப்படிப்பட்டது அதனால் இவ்வளவு பேர் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிரபல மனிதர்களுடைய வரலாறுகளை பார்க்க இருக்கிறோம் அதிலே முதன்மையாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரலாறு என்னவென்று சொன்னால் தமிழகத்திலே தென்கோடியிலே தற்போது இருக்கிற தென்காசி மாவட்டம் முன்னாள் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மீனாட்சிபுரம் என்கிற இன்றைக்கு ரஹமத் நகராக அறியப்படுகிற அந்த கிராமமே இஸ்லாத்தை மொத்தமாக ஏற்றுக்கொண்டார்கள் முழு ஊரே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு வரலாற்று நிகழ்வை பார்க்க இருக்கிறோம் நானே அந்த பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அந்த மக்களோடு பேசி அது தொடர்பான வீடியோக்களை பதிவு செய்திருக்கிறோம் நாளைய தினம் இன்ஷா அல்லா அந்த வீடியோக்களை இஃப்தாருடைய நேரத்திலே பார்ப்பதற்கு தயாராகுங்கள் அந்த மக்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள் எமக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள் வாம்துல்லாஹி ரப்பில் ஆலமீன்